மரக்காணத்தில் எழுந்தருளியுள்ள வெக்காளியம்மன் 54 அடி உயரமுள்ள வெக்காளியம்மன் சிலை எப்படி அமைஞ்சதுங்கிற வரலாறை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வெக்காளி அம்மன்னா இவங்க இது வந்து இந்த காளியோட பூர்வீகம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு வந்துங்க, நான் வந்து 26 வருஷம் போயிருக்கேன் ஐயப்பன் கோயில்.
ஆ. ம். ஓகே. ம், ம். ம்.
எங்கள் வீட்டுக்காரர் இருக்கும்போது நானும் அவரும் போயிருக்கோம். அவர் இறந்த பிற்பாடு 18 முடிச்சுட்டு நான் 26 வருஷமும் முடிச்சிருக்கேன் ஐயப்பன் கோயிலுக்கு. அப்போ போகும்போதெல்லாம் அந்த வெக்காளியம்மன் கோயில் இருக்கு இல்லையா,
ம். ஆமா.
சிந்தனக்கரையில், அங்கே போயிட்டு ஒரு கோபுரம் மாதிரி கட்டுவேன், கல் எடுத்து வச்சு.
ம். ம், ம், ம்.
நான் கோயில் கட்டணும், நான் ஒன்றை வந்து சிலை அமைக்கணும், இந்த மாதிரி நான் கோயில் கட்டணும்னு அந்த அம்மாட்ட வேண்டிக்கிட்டு ஒரு கோபுரம் மாதிரி ஒரு கல்லை வச்சு கட்டிட்டு வருவேன் ஒரு வருஷத்துக்கு ஒரு தரமும். அதே மாதிரி கட்டிட்டு வரும்போது இங்கே வந்து கிணவுல வந்துட்டாங்க. என் கனவுல வந்து இப்படியே வாட்டம் சாட்டமாக உயரமாக நின்றுங்கன்னு முட்டி வளையல் அப்படியே வந்து செமையாக நின்றுன்னு என்னை அடித்து எழுப்புறாங்க. ஏய் ஏந்திரு, என்னை கூப்பிட்டு ஏன் தூங்குற, என்னை வர சொன்ன நான் வந்துட்டேன், ஏன் தூங்குற நீ, எழுந்துரு அப்படின்னாங்க. ஏன்ச்சு உட்காந்தா எனக்கு ஒன்றையும் காணும், ஒன்றும் இல்லை. படுத்துட்டேன். திரும்ப நான் வந்திருக்கேன், நீ வாங்கியிருக்கிற இடத்துல உட்காந்துருக்கேன், ஆனால் நீ கடைகால போட்டீங்கன்னா 4 பக்கம் மோட்டர் இறக்கிற மாதிரி தண்ணி வரும், அதை பார்த்து பயந்துராத. அதில் நீ எவ்வளோ ஆழத்தில் கம்பி லாடு கொடுக்க முடியுமோ கொடுத்து ஜல்லியை கொட்டி என்னை கட்டி என்னை நிலை நிறுத்தணும். முடியுமா உன்னால? முடியுமா? முடியும். அவங்களே சொல்கிறாங்க, முடியும், நீ செய், நான் உன் இடத்து உன் கூட வந்துட்டேன், நீ கூப்பிட்ட நான் வந்துட்டேன், என்னை உருவாக்கு, நான் மக்களை எல்லாரையும் நல்லபடியாக வைக்கிறேன் அப்படின்னு வாக்கு கொடுத்தாங்க.
ஓகே. ம், ம்.
அதான் வந்து நாங்கள் நோண்டணும். அதே மாதிரி 4 பக்கமும் சினிமாவில் இப்படி ஒயரை ஊற்றுமே, அந்த மாதிரி 4 பக்கமும் 4 பக்கமும் அப்படியே ஒயரை கிளம்பி அப்படியே தப்ப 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 தப்பன்னு ஊற்றிக்கின்னு இருக்கு, கொட்டுது.
ம், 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 ம். தண்ணி கொட்டுது. ம், ம், ம்.
எங்கே அங்கேயோ போய் உப்பாளம்லாம் போய் மோட்ரு, இந்த இது மோட்ரு, ஆயில் இன்ஜினு எல்லாமும் நிறைய இடத்துல போய் ஒரு 10 இன்ஜினு 10 மோட்ரு எடுத்தாந்து சுற்றி வச்சு தண்ணியை காட்டு பக்கம் போட்டு விட்டு இறைக்க இறச்சி வடிய மாட்டுது.
ம், ம். ம். ம்.
2 லோடு அந்த 1.5 ஜல்லி 2 லோடை கொண்டு வாரி உள்ளார கொட்டி, கம்பியை நிறுத்தி வாரி உள்ளார கொட்டி, அதில் வந்து ஒரு 100 மூட்டை சிமெண்ட்டை கலந்து அது மேலே கொட்டி, அது மேலே 2 லோடு கல் அடுக்கி செங்கல்ல
ம், ம். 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 ஓகே.
ஓகே.
அதில் கலவை போட்டு, அதில் முக்கா ஜல்லி போட்டு அதை நிரப்பி அதை கொண்டு இது வந்து 35,000த்துல இருந்து இருக்கு இந்த பீடம் கீழே பூமியில கீழே
ஓகே. ம் ம். ம் ம். கீழே 35,000 அடி,
35 அடி அடியில இருக்கு.
35 அடியிலேருந்து இருக்கு. அவ்வளோ பீடை மட்டும் அவ்வளோ ஸ்ட்ராங்காக போட்டிருக்கீங்க.
ஆமா, அவ்வளோ ஸ்ட்ராங்கா போட்டிருக்கோம். லாடு எல்லாமே லாடு அந்த 56 அடி வரலையும் போகுது, உச்சி வரலையும்.
ஓ ஓ. ஓகே. அங்கே கீழேருந்து அவ்வளோ தூரம்.
ஆமா, மேலே மட்டும் 56, கீழே இருக்கிறத விட்டுருங்க 35.
ம்
அது அதை கணக்கு பண்ணிக்கோங்க மொத்தமா.
ம் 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 ம்
கீழே 35 லாடு, மேலே வந்து 56.
ம் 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 ம்.
அது மொத்தமாக கணக்கு பண்ணிக்க வேண்டியதுதான்.
Okay okay.
அது வந்து அதுக்கு பிற்பாடு அவங்களுக்கு பூரா கம்பி லாடு கை கால் எல்லாமே கலவை கலந்து ஜல்லி போட்டு அதுக்கு எல்லாம் வந்து பலவை அடித்து அதை கொட்டி அதை உருவாக்கி அதை முடிக்கிறதுக்கு 10 வருஷம் ஆச்சு.
ம். 10 வருஷம் ஆச்சு. Very good.
செலவு பணம் வேணும் இல்லைங்களா?
ம் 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 ம்.
எங்கள் வீட்டுக்காரர் வந்து நாங்கள் ஆரம்பிக்கும் போதே இறந்துட்டாரு ஹார்ட் அட்டாக்ல.
ஓ ஓகே. ம் ம்.
அப்புறம் அதுக்குள்ளே பணம் கொஞ்சம் வர பார்த்து, அப்புறம் புள்ள கொஞ்சம், இன்னொரு புள்ள, எல்லாரும் சேர்த்து கொடுக்க பார்த்து தான் கட்ட முடியும்.
ஓகே.
அப்புறம் மக்கள் கொஞ்சம் உதவி பண்ணாங்க.
ம் ம்.
உலகத்து மக்கள் எங்கேருந்து வர மக்களும் அவங்களால முடிஞ்ச உதவி பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அதை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி முடித்து கும்பாபிஷேகம் பண்ணிட்டேன். 13 லட்சம் ஆச்சுங்க கும்பாபிஷேகத்துக்கு.
கும்பாபிஷேகத்துக்கு மட்டும் 13 லட்சம்.
ஆமாம்.
இந்த சிலைக்கு எவ்வளோ சார்? ம்
இது இது வந்து இது வேண்டுதல்காரர் ஒருத்தர் மெட்ராஸ், அவர் கொஞ்சம் செலவு ஏற்றுக்கினார், அவர் கொஞ்சம் கூட போட்டார், மீதி நாங்கள் தான்.
ம். ஓகே. அது மொத்தம் எவ்வளோ?
மொத்தம் வந்து ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 27, 28 லட்சம்.
28 லட்சம்.
ஆ,
ம். ஓகே. ம் ம் ம்.
அந்த கும்பாபிஷேக செலவுன்னா இதுக்கு பெயிண்ட் பண்ணது, இந்த சாமிக்கு பெயிண்ட் பண்ணது ஐயர் வந்து மொத்தம் 22 ஐயர்.
ம் ம். ஓகே.
இந்த இடத்துல இருந்து கமிட்டி காம்பவுண்ட் இருக்கு பாருங்க, அது வரலையும் யாக குண்டம்
ம் ம் ம். ஓ.
எல்லா சாமிக்கும். அவர் வந்து ஆஞ்சநேயருக்கு, சிவபெருமானுக்கு, சமயபுரத்தம்மாளுக்கு, காளியாத்தாளுக்கு, அங்காளம்மாவுக்கு, நாகவல்லி அம்மாவுக்கு, துர்காதேவிக்கு, ஈஸ்வரனுக்கு, எல்லாருக்குமே அவங்கவுங்களுக்கு ஒரு ஏக குண்டம் வச்சு இங்கேருந்து அங்கே வரலையும் ஐயருங்க.
ம் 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 ம். பின்னாடி இருக்கிறது
அங்காளம்,
அங்காளம்மன். அதுக்கு முன்னாடி சின்ன இதா இருக்கிறது வந்து நாகவல்லி.
இது நாகவல்லி.
இங்க இருக்கு. ஓ, இங்க இருக்குது.
ஆமாம், Nagavalli அம்மா.
Okay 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 ஓகே.
இந்த சைடில் வந்து samayapuram கோயிலில் வடக்க பார்த்துருக்குறாங்க துர்காதேவி,
ம் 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 ம்.
samayapuram கோயில். இந்தாண்ட பார்த்தீங்கன்னா அங்காளம்மாவுக்கு மேலுண்ட இருக்கணும் அவரு, நாங்கள் வச்சிட்டோம் சிவபெருமான்.
ம் ம்.
அவங்க வீட்டுக்காரர் இல்லையா அவங்க, அவர் சிவ அங்காளம்மா வந்து மேற்கால பக்கம் அந்தாண்டு இருக்காங்க, இவர் கிழக்கால பக்கம் இந்தாண்டு இருக்காரு.
ம். Okay okay.
அதாவது என்ன சொல்லுவாங்க, குபேந்திர மூலை
குபேர மூலையில்.
இருக்காங்க. ரெண்டு பேருமே குபேந்திர மூலை.
ஓகே.
அங்காளம்மா சிவபெருமான் அங்கே இருக்காங்க.
ஓகே ஓகே ஓகே.
அதான் இதை கட்டினதுனால இவங்க இப்படி வந்து சொன்னதுனால நான் கட்டி முடிச்சிட்டேன். அதே மாதிரி யாருக்கு உடம்பு சரியில்லைனாலும் ஒரு குழந்தை இல்லைனாலும் என்ன பிரச்சனையாக தான் பயந்து இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நல்லா இருக்கிறாங்க.
ஓ.
இந்த அம்மாவை முதல்ல கொண்டாந்து வச்சு இவங்களை பார்த்து அவங்கள கட்டினது.
ஓ.